அன்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க மாணவ செல்வங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல் வீடியோ. பெற்றோராகிய நீங்களும் பார்த்து உங்க பிள்ளைகளுக்கு சொல்லலாம். இப்போ டாபிக் பத்தி பேசலாமா? ஆனா வழக்கமா சொல்ற அட்டவணை போடுங்க, சீக்கிரம் எந்திரிங்கிற போரிங் அட்வைஸ்லாம் கிடையாது. இது இந்த காலத்துக்கு ஏத்த ரொம்பவே பிராக்டிகலான, அதுவும் வெறும் 8 நிமிஷம் நீங்க இதை கேட்டாலே போதும். உங்க படிப்புல ஒரு சின்ன திருப்பு முனை வரப்போகுது. ஏன்னா இப்போ இருக்கிற காலத்துல படிக்கிறது ஒரு பெரிய டாஸ்க் இல்லைங்க. ஆனா படிச்சதை மனசுல ஏத்தி அதை சரியான நேரத்துல வெளியே கொண்டு வரணும்ல. அதுக்கு சில ட்ரிக்ஸ் இருக்கு. அதை பார்த்தா உங்களுக்கு படிக்கிறதே ஒரு ஜாலி கேம் மாதிரி மாறிடும். அது போல மாத்திர ஒரு ஸ்பெஷல் Smart டிப்ஸ் இந்த வீடியோவோட கடைசியில இருக்கு. அதை ஃபாலோ பண்ண இப்போ இங்க சொல்ல போற அஞ்சு அஞ்சு டிப்ஸுகளும் அதோட சம்பந்தப்பட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்னடா இது, நைட் ஆனா போதும் தூக்கத்தை தள்ளி வச்சுட்டு படிக்க உக்கார்ந்தா அரை மணி நேரத்துல கண்ணு சொருக ஆரம்பிச்சிடுது இல்லையா? ஸ்கூல்ல காலேஜ்ல போட்டித் தேர்வுகள்னு படிப்பு படிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா படிப்புல உண்மையிலேயே நம்ம ஜெயிக்குது எப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தலைப்பு. ஒரு நிமிஷம் உங்ககிட்ட ஒரு கேள்வி. படி படி படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம வீட்ல ஒரு டிவி இருக்கு, புதுசா ஒரு போன் வாங்குறோம், புது கேம் விளையாடணும்னா யாராவது சொல்லித் தரணுமா? இல்லையே. ஆசையா இருந்தா போதும், அர்ப்பணிப்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். படிப்புலையும் அதுதாங்க மேட்டர். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை ஏன் ஈஸியா கத்துக்க முடியுது? ஏன்னா அங்க ஆர்வம் இருக்கு. இப்போ அந்த ஆர்வத்தை எப்படி நம்ம படிப்புக்குள்ள கொண்டு வர்றதுன்னு பார்ப்போம். டிப்ஸ் நம்பர் 1, மொபைல் செல்லக்குட்டியோட மௌனம். இது மந்திரம் இல்ல, மஸ்ட். இப்போ நம்ம எல்லாரோட பெரிய எதிரி நம்ம கையில இருக்கிற இந்த செல்லக்குட்டி. படிக்க உட்கார்ந்தா டிங் ஒரு நோட்டிபிகேஷன் வரும். யாரோ போட்ட ஸ்டேட்டஸை பார்க்கணுமே, இந்த ரீல்ஸ் முடியறதுக்குள்ள வேற எதையோ சாதிச்சிடுவோன்னு நம்ம மனசுல ஓடும். இப்போ ஒரு ஃபார்முலா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்க படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரூலே, போனை சைலண்ட் மோட்ல போடுங்க. இல்லைன்னா வேற ரூம்ல வச்சுட்டு வாங்க. ரூல் பி, ஒரு 45 நிமிஷம் படிங்க. அந்த 45 நிமிஷம் அது ஒரு யாகம் மாதிரி, வேற எந்த கவலையும் வேண்டாம். ரூல் சி, கரெக்டா 45 நிமிஷம் கழிச்சு 5 நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க. அப்போ போனை செக் பண்ணுங்க. ஆனா டைமரை செட் பண்ணி வச்சிடுங்க. போன் பார்க்கிற டைமும் படிக்கிற டைமும் தெரியாம ஓடுறதுக்கு பேர் தான் அடிக்ஷன். ஆனா டைமர் வச்சா அதுக்கு பேர் கண்ட்ரோல். இந்த கண்ட்ரோல் உங்ககிட்ட வந்தா உலகமே உங்க கால் அடியில. என்ன சொல்றீங்க? இப்ப tips number 2, mini mind map. படிப்பு இனி பாரம் இல்ல. உங்க வீட்ல ஒரு பெரிய சாக்கு மூட்டை இருக்கு. அதை தூக்கிட்டு நடக்க முடியுமா? கஷ்டம். ஆனா அதே சாக்குல உள்ள பொருட்களை சின்ன சின்ன பாக்கெட்ல போட்டு கொடுத்தா ஈஸியா தூக்கிட்டு போவீங்க இல்லையா? மூட்டையும் கரைஞ்சிடும். நம்ம சிலபஸும் அப்படித்தான்.
இப்போ எல்லாம் பெரிய பெரிய பேராகிராஃபை மனப்பாடம் பண்ண வேண்டாம். அது ரொம்ப பழைய டெக்னிக். இந்த காலத்துல என்ன பண்ணணும் தெரியுமா? முக்கிய தலைப்புகளை நடுவுல எழுதுங்க. அதுல இருந்து கிளை கிளையா பிரிங்க. ஒவ்வொரு கிளையும் ஒரு துணை தலைப்பு, அதாவது சப் டாபிக். ஒவ்வொரு துணை தலைப்புக்கும் ஒரு முக்கியமான வார்த்தைகளை, அதாவது கீவேர்ட்ஸ் அல்லது சின்ன படம் வரைங்க. இந்த மாதிரி ஒரு 5 பக்கம் படிக்க வேண்டிய விஷயத்த ஒரு சின்ன நோட்ஸா ஷீட்ல கிளைகள், படங்கள் போட்டு எழுதுங்க. உங்க மூளைக்கு இது ரொம்ப ஈஸியா புரியும். இதைத்தான் மைண்ட் மேப்னு சொல்றோம். கையால் வரைந்தால் கருத்தால் மறக்காது. டிப்ஸ் நம்பர் 3, விளக்கம் கொடுத்தால் விஷயம் ஏறும். நண்பர்களே, ஒரு விஷயத்தை படிச்சு முடிச்சுட்டு அதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ, உங்க வீட்ல இருக்கிற கண்ணாடி முன்னையோ, இல்லைன்னா உங்க கற்பனையில இருக்கிற ஒருத்தர்கிட்டயோ நீங்களே டீச்சரா மாதிரி விளக்கி சொல்லுங்க. என்னடா இவர் பைத்தியக்காரன் மாதிரி பேச சொல்றாரேன்னு நினைக்காதீங்க. ஒரு விஷயத்தை மத்தவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி நாம பேச ஆரம்பிச்சோம்னா அதுல நமக்கு தெரியாத விஷயங்கள் டக்குன்னு பளிச்சுன்னு தெரியும். அட, இந்த இடம் சரியில்லையேன்னு நமக்கே புரியும். விளக்கி சொல்லும்போது நம்ம வார்த்தைகளால் அந்த பாடத்தை பார்க்கிறோம். அப்போ அந்த பாடம் ஒரு கதை மாதிரி நம்ம மனசுல பதிஞ்சிடும். சோ இனிமே தனியா படிக்கிறேன்னு சொல்லாதீங்க. படிச்சதை சொல்லி பார்க்கிறேன், டீச் பண்றேன்னு சொல்லுங்க. டிப்ஸ் நம்பர் 4, 20 நிமிட விளையாட்டு. சோம்பேறித்தனத்துக்கு ஒரு சவால். படிக்க உட்கார்ந்தா முதல் 20 நிமிஷம்தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஐயோ, இன்னும் நிறைய நேரம் படிக்கணுமேன்னு ஒரு சோம்பேறித்தனம் வரும். அது ஒரு மனுஷனோட இயல்பு தான். ஆனா அந்த சோம்பேறித்தனத்துக்கு நாம ஒரு சவால் விடணும். டெக்னிக் இதுதான். நான் இப்போ இந்த 20 நிமிஷம் மட்டும்தான் படிப்பேன். அந்த 20 நிமிஷம் என் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் அங்கதான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன வேணா பண்ணுவேன் உங்ககிட்டயே சொல்லுங்க. 20 நிமிஷம் முடிஞ்ச அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? நீங்க கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சதுனால உங்க மூளைக்கு அந்த டாபிக்ல ஒரு சின்ன ஆர்வம் வந்திருக்கும். ஓ, இதை முடிச்சிடலாமேன்னு தோணும். அந்த 20 நிமிஷ சவால் தான் உங்களை இன்னும் 1 மணி நேரம் படிக்க தூண்டும். இந்த காலகட்டத்துல குறைந்த நேரத்துல அதிக கவனம் செலுத்த இந்த டெக்னிக் ரொம்ப முக்கியம். டிப்ஸ் நம்பர் 5, எதிர்கால காதல். இது ரொம்ப பவர்ஃபுல். ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடுங்க. மூடிட்டீங்களா? இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க எங்க இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுற கார் என்ன? நீங்க போகணும்னு நினைக்கிற இடம் எது? உங்களுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் எப்படி இருக்கணும்? இப்போ உங்க கண்களை மெதுவா திறங்க. அந்த பிரகாசமான எதிர்காலத்தை உங்க மனசுல ஒரு படம் மாதிரி வரைஞ்சுக்கோங்க. இப்போ திரும்ப பாருங்க. அந்த படத்துக்கும் இன்னைக்கு நீங்க போடுற உழைப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சா அது கனவா மட்டும்தான் இருக்கும்.
கனவுக்கு கால் இருந்தால் அது இலக்கை நோக்கி நகரும். ஆனா கனவுக்கு உழைப்பு இருந்தா அது நிஜமா மாறும். நீங்க தூங்குற வரைக்கும் கனவு காணாதீங்க. உங்க கனவு உங்களை தூங்க விடக்கூடாது. அதுதான் மோட்டிவேஷன். அன்பர்களே, நண்பர்களே, படிப்புங்கிறது போட்டி இல்லை, அது ஒரு பயணம். நம்ம வாழ்க்கையை நாம வடிவமைக்கிற ஒரு சூப்பரான கருவி. ஒரு சின்ன பழமொழி சொல்றேன். அழுதாலும் ஆக போறது இல்லை, சிரிச்சாலும் குறைய போறதும் இல்லை. ஆனா முயற்சி செஞ்சா வெற்றி நிச்சயம் இருக்கு. இன்னைக்கு நாம பார்த்த 5 டிப்ஸ்களை நாளைக்கு இல்லை, இப்போவே ட்ரை பண்ணுங்க. மொபைல் மௌனம், மினி மைண்ட் மேப், விளக்கம் கொடுத்தால் விஷயம் ஏறும். 20 நிமிட விளையாட்டு, எதிர்கால காதல். சோ நான் தோற்க மாட்டேன், என் கனவை நான் விடுவேனா அன்னு உங்ககிட்டயே சவால் விடுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாசத்துல எவ்வளவு பெரிய மாற்றம் வருதுன்னு நீங்களே பாருங்க. உங்க மனசு எதை நம்புதோ அதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். என்னால முடியாது, என் நினைவாற்றல் வீக்குன்னு நீங்க நினைச்சா உங்க மூளை அதை ஏத்துக்கிட்டு அப்படித்தான் வேலை செய்யும். அதுக்கு பதிலா நான் ஒரு ஜீனியஸ், ஒரு தடவை படிச்சாலே போதும் மைண்ட்ல நிற்கும் சொல்லிட்டு படிச்சு பாருங்க. உங்க மூளைக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்த மாதிரி இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா வேகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் பாசிட்டிவ் மைண்ட் செட். இத பண்ணுங்க. முதல்ல trend set. Start now, not tomorrow. இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்ல. உடனே உங்க புத்தகத்தை எடுங்க, படிக்க ஆரம்பிங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க. நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. படிக்க முடியலைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, படிச்சது ஞாபகம் வச்சுக்க முடியலன்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் மறக்காம இந்த அசத்தல் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல வாழ்க்கையை மேம்படுத்தும் அருமையான பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதுல ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு ஒரு ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்திய உங்க கருத்துக்களையும் சேர்த்து ஆல் the best. நன்றி. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.